ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் பணி நியமனம் குறித்து வெளியாக இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆசிரியர்களும் தகுதி தேர்வு தேர்வுகளும். மாணவர்களை நல்ல குடிமக்களாக உருவாக்கும் ஆசிரியர்களை போற்றாத சமூகம் எப்படி முன்னேறும்? உலகம் நாகரிகம் பெற்ற காலத்திலிருந்தே கல்வியும் அதை கற்பிக்கும் ஆசிரியர்களும் மதிக்கப்பட்டன. ஆசிரியர் பணி அறப்பணியாக மதிக்கப்பட்டது. புராண காலங்கள் என்றாலும் அறிவியல் காலங்கள் என்றாலும் சரி, ஆசிரியர் என்னும் குருமார்கள் அனைவராலும் வணங்கப்பட்டார்கள். குருமார்களின் திண்ணை பள்ளியிலேயே படிக்கப்பட்டன. ஸோ பாண்டவர்களும் கௌரவர்களும் கூட ஒரே ஒரு குருவிடம் தான் பாடம் கற்றுக்கினாங்க. ஸோ அப்படிங்கிற மாதிரிலாம் சில விஷயங்கள் சொல்லிவிட்டு அப்படியே ஆசிரியர்களோட நிலையையும் இந்த இடத்துல எடுத்து உரைச்சிருக்காங்க. இப்போது மத்திய அரசின் இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி பள்ளிகளில் பணிபுரியும் இடைநிலை ஆசிரியர்களும் பட்டதாரி ஆசிரியர்களும் டெட் எனப்படும் ஆசிரியர் தகுதி தேர்வில் கட்டாயம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். தமிழகத்தில் தகுதி தேர்வை ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தி வருகிறது. ஸோ தேசிய ஆசிரியர் கல்வி கவுன்சில் என்சிடிஇ விதிமுறையின்படி ஆண்டுக்கு இரண்டு தடவை டெட் தேர்வு நடத்த வேண்டும். ஆனால் ஆசிரியர் தேர்வு வாரியம் அதுபோல் தேர்வை நடத்துவது கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடத்த வேண்டிய தேர்வு கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பிப்ரவரியில் நடத்தப்பட்டது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான டெட் தேர்வு கடந்த நவம்பர் பதினைந்து பதினாறாம் தேதிகளில் நடைபெற்றது. நாலு புள்ளி இருபத்தி நாலு லட்சம் பேர் இந்த தேர்வை எழுதினர். இப்போது பள்ளி ஆசிரியர் பணி தகுதிக்கான டெட் தேர்வு முடிவுகள் வெளியாகியுள்ளன. இதுவரை இல்லாத அளவுக்கு ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். ஆசிரியர்கள் தங்களது தேர்ச்சி சான்றிதழ்களை பிப்ரவரி ரெண்டு முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்று ஆசிரியர் தேர்வு வாரியம் தெரிவித்திருந்தது. இலவச கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி அனைத்து விதமான பள்ளிகளிலும் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் பணியில் சேர தகுதி தேர்வு டெட்டு தேர்ச்சி பெற வேண்டும். இந்த தேர்வு மொத்தம் ரெண்டு தாள்களை கொண்டது. முதல் தாளில் தேர்ச்சி பெற்றோர் இடைநிலை ஆசிரியராகவும், இரண்டாம் தாளில் தேர்ச்சி பெற்றோர் பட்டதாரி ஆசிரியர்களாகவும் பணிபுரியலாம். தமிழ்நாட்டில் ஆசிரியர் தேர்வு வாரியம் டிஆர்பி மூலம் டெட் தேர்வு நடத்தப்பட்டது படுகிறது. மொத்தம் நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள் கொண்ட பாடப்பிரிவில் தேர்ச்சி பெற்றவர்கள் அறுபது அந்த புதுசாக வந்திருக்கிற அந்த வேக்க இது ரிசர்வேஷன் மெத்தடில் சொல்லியிருக்காங்க. அதன் அடிப்படையில் டெட் தேர்வு முடிவுகளை ஆசிரியர் தேர்வு வாரியம் கடந்த ஜனவரி முப்பதாம் தேதி வெளியிட்டாங்க. அதனை இணையதளத்தில் அறிந்து கொள்ளலாம் என்று அறிவிக்கப்பட்டிருந்துச்சு. ஆசிரியர்கள் தங்களது தேர்ச்சி சான்றிதழ்களை பிப்ரவரி ரெண்டு முதல் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு சொன்னாங்க. ஸோ டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்கள் பற்றிய தரவுகளும் இப்போ வெளியே இருக்குது. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல் தாள் தேர்வு தொண்ணூற்றி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதினேழு பேர் எழுதிருக்காங்க. அதில் வெறும் நாற்பத்தஞ்சாயிரத்தி நானூற்றி அறுபத்தொம்பது பேர் மட்டும்தான், நாற்பத்தி ஒம்பது பர்சன்ட் தான் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ரெண்டாம் தாளை மூணு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் பட்டதாரிகள் எழுதுனாங்க. அதில் வெறும் நாலு லட்சத்தி அறுபத்தி நாலு பேர் முப்பத்தொன்று புள்ளி அஞ்சு சதவீதம் தான் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. மொத்தம் ஒன்று புள்ளி ஐம்பது லட்சம் பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முந்தைய டெட் தேர்வுகளில் பத்து டு பதினஞ்சு சதவீதம் மட்டுமே தேர்ச்சி இருந்துச்சு. ஆனால் இந்த முறை இந்த ரிசர்வேஷன் புதுசாக கொண்டு வந்தது, மார்க் கம்மி பண்ணது, எல்லா காரணங்களாலையும் தேர்ச்சி பெற்றவர்கள் எண்ணிக்கை அதிகமாக இருக்குது. மேலும் பணியில் இருக்கும் ஆசிரியர்களுக்கான டெட் தேர்வு கட்டாயம் அப்படின்னு உச்சநீதிமன்றம் கடந்த டிசம்பர் கடந்த செப்டம்பர் மாதம் உத்தரவிட்டுச்சு. இதனால் இப்போது பணியில் உள்ள ஆசிரியருக்கான ஆசிரியர் ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களும் கடந்த நவம்பரில் TET தேர்வு எழுதினாங்க. அவர்களும் நிறைய பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஸோ ஏராளமான ஆசிரியர்கள் ஓரிரு மதிப்பெண்களில் வெற்றி வாய்ப்பை இழந்துள்ளனர். அதே சமயம் வினாத்தாளில் தவறாக இடம்பெற்ற சில கேள்விகளுக்கு முழு மதிப்பெண் வழங்கப்படலை அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ பள்ளிக்கல்வித்துறை ஆணையின்படி அரசு இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களுக்கான பணி நியமன கொள்கையில் மாற்றம் செய் செய்வதற்கு ஆணைகளை பிறப்பித்தது. இடைநிலை ஆசிரியர் பணிக்கு வேலைவாய்ப்பை அலுவலகத்தில் பதிவு செய்தவர்களும் பணி முன்னுரிமை வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலைப்பாடு உச்சநீதிமன்றத்தில் சிறப்பு விடுப்பு மனு ஆணை மூலமாக முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கு. ஸோ நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளுக்கான பட்டதாரி ஆசிரியர் நியமன எழுத்துத் தேர்வின் மூலமாக தெரிவு செய்யப்படுகிறார்கள். மேற்கூறியவை அனைத்தும் தேசிய ஆசிரியர் கல்வி நிறுவனத்தின் வழிமுறைப்படி பின்பற்றப்பட்டு நட நடைமுறைக்கு வருகிறது. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியம் ஆசிரியர் தகுதி தேர்வை நடத்தக்கூடிய ஒருங்கிணைந்த அமைப்பாக செயல்பட்டு ஆசிரியர் நியமனங்களை செய்து வருகிறது. அரசால் அறிவிக்கப்படாத வரை நியமனத்துக்கான ஆசிரியர் தகுதி தேர்வு சான்றிதழின் செல்லுபடியாகும் காலம் வாழ்நாள் வரை செல்லுபடியாகும் ஒன்றே கருதப்படும் என்று வரையறுக்கப்பட்டுள்ளது. லைஃப் லாங் யூஸ் பண்ணிக்கலாம் கவர்மெண்ட் சொல்கிற வரையும் சொல்லியிருக்காங்க. இதே மாதிரி தான் ஆசிரியர்களோட பல்வேறு கோரிக்கைகளை இந்த செய்தி முழுவதும் இருக்குது. ஒரு தேசத்தின் தலைவிதியானது வகுப்பறைகளில் தீர்மானிக்கப்படுகிறது என்று கோத்தாரி கல்விக்குழு கூறுகிறது. மாணவர்களை நல்ல குடிமகனாக உருவாக்கும் ஆசிரியர்களை போற்றாத சமுதாயம் எப்படி முன்னேறும்? அதை அரசும் கல்வித்துறையும் எச்சரிக்கையாக இருக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மேலும் இது மாதிரியான தகவலுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.